அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, குர்ஆனுடைய பத்தொன்பதாவது அத்தியாயத்தினுடைய அறுபத்தி ஆறாவது வசனத்துல மனிதன் கேட்கின்றான் என்பதாக இறைவன் ஒரு கேள்வியை தொடுக்கின்றான். நான் இறந்துவிட்டால் உண்மையிலேயே மீண்டும் உயிர் கொடுக்கப்பட்டு எழுப்பப்படுவேனா என்ற அந்த கேள்வி. அதற்கு அடுத்த வசனத்துல இறைவன் ஒரு கேள்வியை கேட்கின்றான். முன்பு அவன் எப்பொருளாயும் இல்லாதிருந்த போது நாம் தான் அவனை படைத்தோம் என்பதை மனிதன் நினைத்து பார்ப்பதில்லையா என்பதாக ஒரு கேள்வியை கேட்கின்றான். ஆக இந்த மனிதன் கேட்கக்கூடிய கேள்வி ஏதோ அறிவு ஞானம் இல்லாமல் ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்பாக கல்வி அறிவில் பின்தங்கி இருந்த காலகட்டத்தில் கேட்கப்பட கேள்வியாக நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்றளவும் இந்த விஞ்ஞான வளர்ச்சி அடைந்த இந்த அறிவுல செம்மையான ஒரு நிலைக்கு மனிதன் முற்பட்ட போதும் கூட இன்றளவும் மனிதர்கள் கேட்கக்கூடிய கேள்வியாகவும் இதனை நாம் பார்க்க முடிகின்றது. ஆக இந்த கேள்வி ஏன் உதயமாகின்றது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஒரு இஸ்லாத்தினுடைய கோட்பாட்டுல இம்மை வாழ்க்கை மட்டுமே முன்னிறுத்திய ஒரு கோட்பாடாக இல்லை. மறுமை வாழ்க்கை, அதாவது இறந்ததற்கு பின்பால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்பதையும் ஒரு கோட்பாடாக கொண்ட மார்க்கமாக இஸ்லாம் இருப்பதை வந்து நாம் கவனிக்க முடிகின்றது. ஆக இறைவன் அதை அந்த செட்டப்பை இந்த மாதிரியான ஒரு கோட்பாட்டை வைத்ததற்கான யதார்த்தத்தை நாம் புரிந்து கொண்டால் இந்த கேள்வியினுடைய நம் யதார்த்தத்தை நாம் புரிந்து கொள்ள முடியும். இறைவன் இந்த மறுமை கோட்பாடு, இறந்ததற்கு பின்னால் ஒரு வாழ்க்கை இருக்கின்றது என்ற ஒரு கோட்பாட்டை ஏன் வைக்க வேண்டும் என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஒவ்வொரு காலகட்டத்திலும் நாம் கல்வியை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒவ்வொரு வகுப்புலையும் நாம் பல தேர்வுகளை எதிர்கொண்டு பின்புதான் நாம் அடுத்த கட்டத்திற்கு வந்து செல்ல முடியும். ஆக யார் உண்மையிலேயே படிக்கக்கூடிய தேர்ச்சி பெற்ற மாணவர்கள் யார் என்பதை நாம் அறிந்து கொள்வதற்காக இத்தகைய ஏற்பாடை வந்து நாம் செய்திருக்கின்றோம். அவ்வாறு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இறைவன் அந்த சொர்க்கம் மகத்தான கூலி என்பதாக சொல்லக்கூடிய அந்த நிரந்தரமான வாழ்க்கை என்று அடையாளப்படுத்தக்கூடிய அந்த சொர்க்கத்திற்கு இறைவன் சாதாரணமாக மக்கள் அனைவரையும் கொண்டு செல்ல முடியாது என்ற அந்த யதார்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அதற்கான ஒரு களமாக, தேர்வு களமாக இந்த இம்மை வாழ்க்கையை வந்து இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆக இந்த இம்மை வாழ்க்கை மறுமை வாழ்க்கை என்பது ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது என்பதை வந்து நாம் கவனிக்க வேண்டும். ஆக இங்கு யார் சிறந்த செயல்கள் செய்கின்றார்களோ அவர்களுக்கு மறு மறுமையில அந்த இறந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய வாழ்க்கை அவர்களுக்கு இன்பமானதாய் மகிழ்ச்சியானதாய் அவர்கள் சொர்க்கத்தில் வந்து கழிப்பார்கள் என்பதாகவும், இங்கு பாவங்கள் செய்யக்கூடிய ஒரு மனிதனுடைய யதார்த்த வாழ்க்கை மறுமையில இறந்ததற்கு பின்னால் நரகத்தில் வந்து வீசி எறியப்படுவான் என்பதையும் விளக்குவதற்கான ஒரு கோட்பாடாக இந்த கோட்பாட்டை இறைவன் வந்து ஏற்படுத்தியிருக்கின்றார். ஆக இந்த இரண்டு வாழ்க்கை மரணத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய இந்த இரண்டு வாழ்க்கையும் இறைவன் திருமறையில குறிப்பிடும் பொழுது அது ஒரு முடிவில்லாத வாழ்க்கை, எட்டர்னல் லைஃப் என்பதாக குறிப்பிடுகின்றான். அந்த வாழ்க்கைக்கு தேர்ந்தெடுப்பதற்கான களமாக, ஒரு ஒரு பயிற்சி களமாக, ஒரு தேர்வு களமாக இந்த இம்மை வாழ்க்கை இருப்பதை என்னுடைய யதார்த்தத்தை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். ஆக இதற்கான ஒரு முறையாக தான் இறைவன் இந்த உலக வாழ்க்கையை வந்து ஒரு மனிதனுக்கு தருகின்றான். இதை சுருக்கமாக இரண்டு வசனங்கள்ல இறைவன் உள்ளடக்கி சூர ஜாசியானுடைய நாற்பத்தி ஐந்தாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி ஒன்னு இருபத்தி இரண்டு ஆகிய இரண்டு வசனங்கள்ல குறிப்பிடும் பொழுது, தீமை செய்தவர்களையும் இறை நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரிந்தவர்களையும் இரு சாராரின் வாழ்வும் மரணமும் சமமாகும் விதத்தில் ஒன்று போல் ஆக்கிவிடுவோம் என்று மனிதர் எண்ணிக்கொண்டார்களா? அவர்கள் செய்யும் முடிவு எவ்வளவு கெட்டது என்பதாக இறைவன் குறிப்பிடுகின்றான். இறைவன் வானங்களையும் பூமியையும் சத்தியத்துடன் படைத்திருக்கின்றான். அவர் அவர் செய்த கூலி அவர்களுக்கு முழுமையாக வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக என்பதாக அந்த வசனம் முடிகின்றது. ஆக இறைவன் சத்தியத்துடன் இந்த விஷயங்களை நிலைநாட்டுவதற்கான ஏற்பாடாக இறைவன் இத்தகைய ஒரு அம்சத்தை அந்த மறுமை வாழ்க்கையை வந்து ஏற்படுத்தியிருக்கின்றார். இறந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய அந்த கேள்வி கணக்காகட்டும், அந்த சொர்க்க நரகமாகட்டும், அதற்கான ஒரு களமாக இறைவன் ஏற்படுத்தியிருக்கின்றான் என்பதை இந்த வசனங்கள் வந்து மெய்ப்பித்து காண்பிக்கின்றது என்பதை நாம் கவனிக்க வேண்டும். ஆக இந்த சூரிய காஃபினுடைய ஐம்பதாவது அத்தியாயத்தினுடைய மூன்றாவது வசனத்திலையும் மனிதனுடைய அந்த யதார்த்த கேள்வியை இறைவன் விமர்சிக்கின்றான். நாம் இறந்து மண்ணோடு மண்ணானாலும் மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோமா? மீண்டும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம் என்ற இந்த விஷயம் வந்து அறிவுக்கு புறம்பானது என்பதாக மனிதன் விமர்சிக்கக்கூடிய விஷயத்தையும் இறைவன் அந்த வசனங்கள்ல வெளிப்படுத்துகின்றான். பின்பு அதே அத்தியாயத்தினுடைய பதினைந்தாவது வசனத்துல ஆஹ் இறைவன் அதற்கான பதிலை வந்து குறிப்பிடுகின்றான். முதல் முறை படைப்பதற்கு இயலாதவராய் இருந்தோமா என்ன? மீண்டும் புதிதாய் படைப்பதை பற்றி இவர்கள் சந்தேகத்தில் ஆழ்ந்து கிடக்கின்றார்கள். நாம் தான் மனிதனை படைத்தோம், அவனது உள்ளத்தில் எடு எழுகின்ற ஊசலாட்டங்களை கூட நாம் நன்கறிந்தவனாய் இருக்கின்றோம். அவனது பிடரி நரம்பை விடவும் அவனிடத்தில் நாம் அதிக நெருக்கமாய் இருக்கின்றோம் என்பதாக இறைவன் அதற்கு பதிலளிக்கின்றான். ஆக முதல் முறை இட படைப்பதற்கு சக்தியற்ற நிலையில இறைவன் இல்லை என்பதை வந்து இறைவன் இங்கு கோடிட்டு காண்பிக்கின்றான். மற்றொரு வசனத்துல நாற்பதாவது அத்தியாயமான மூமின்ல ஐம்பத்தி ஏழாவது வசனத்துல சொல் இறைவன் குறிப்பிடுகின்றான், இந்த வானங்களையும் பூமியையும் படைப்பது மனிதர்களை படைப்பதை காட்டிலும் மிகப்பெரிய சாதனையாகும் என்பதாக, மகத்தான சாதனையாகும் என்பதாக அந்த வசனங்களை இறைவன் குறிப்பிடுகின்றான். அற்பமான ஒரு நீரிலிருந்து நம்மளை படைக்கவில்லையா என்ற கேள்வியும் குர்ஆன்ல இறைவன் கேட்கின்றான். பிசு பிசுப்பான அற்பமான நீரிலிருந்து உங்களை நாம் படைக்கவில்லையா? நீங்க எந்த ஒரு பொருளும் இல்லாத நிலையிலிருந்து நாம் உங்களை படைக்கவில்லையா? நீங்கள் எவ்வாறு வந்து ஆரோக்கியமான இத்தகைய உடல் ஆரோக்கியத்தையும் உறுப்புகளையும் கொண்ட ஒரு ஒரு பிண்டமாக, ஒரு ஐம்பது கிலோ பிண்டமாக அந்த நீரிலிருந்து இறைவன் நம்மளை உருவாக்கி ஆளாக்குகின்றான் என்று சொன்னால், அத்தகைய இறைவன் மீண்டும் நம்மளை படைப்பது வந்து எவ்வாறு ஒரு சிரமமான காரியமா இருக்கும்? அதுல என்ன உங்களுக்கு சந்தேகம் இருக்கின்றது என்ற அந்த அறிவுபூர்வமான விஷயங்களை நோக்கி இறைவன் கேட்பதை வந்து நம்மளால் பார்க்க முடிகின்றது. ஆக இந்த இறந்ததற்கு பின்னால் இருக்கக்கூடிய மண்ணோடு மண்ணாய் ஆன பிறகும் நம்மளை உயிர் கொடுத்து எழுப்புவதற்கான யதார்த்தம் என்னவென்று சொன்னால், இறைவன் நம்மளை கேள்வி கேட்க வேண்டும். நம்மள நல்லறம் செய்தவர்களுக்கு ஜன்னத்தும் நம்மள் தீயவர்களுக்கு நரகத்தையும் வழங்க வேண்டும் என்ற அந்த அதில் நீதியை நிலைநாட்டக்கூடிய விஷயம் அதில் அடங்கியிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. வல்ல இறைவன் அவனுடைய திருப்தியை பெறக்கூடிய வகையில் இந்த உலகத்துல சிறந்த ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து நல்லவர்களில் பட்டியலில் சேரக்கூடிய நன்மக்களாக நம் அனைவர்களையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று துவாவோடு எனது இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவன் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.